அதாவது தற்கொலை செய்வதற்குண்டான கிரக அமைப்பை பற்றியும் அதுலேருந்து மீள்வதற்கு என்ன வழி என்பதையும் நம்ம பார்க்கலாங்க. ஏன்னா எப்போதும் ஒரு கஷ்டம்தான் ஒரு தீர்வு கண்டிப்பாக இருக்கும். அது நம்ம கவனிக்காதனால தான் சில விஷயங்கள் நடக்குது. தற்கொலையும் அந்த ஆக்சிடென்ட் மாதிரி தாங்க, திடீரென்று தான் நடக்கும். எதுவும் நினச்சி பார்க்க முடியாத சில விஷயங்கள். அதாவது எப்படின்னா, தற்கொலை என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கெல்லாம் காரணம் எதுங்க? மனசு தானே காரணம். அதாவது எல்லாருமே வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றுட்டே இருக்காங்கல்ல ஒரு சிலர், குழந்தையிலேருந்தே எல்லாமே. அப்போ அதுக்கு தான் வந்து சொல்கிறது, குழந்தையிலேருந்தே நம்ம என்ன பண்ணணும்னா, இது வேண்டாம், இது த வாங்கி தர மாட்டேன். ஒரு நாலு கேட்டாங்கன்னா ஒரு ரெண்டு பொருள் வாங்கி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அப்படி பண்ணும்போது ரெண்டு பொருள் நம்ம கிடைக்காதுன்ற ஒரு தோல்வி அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பெருசாக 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 எல்லாமே வந்து கையில் கிடச்சிருச்சுன்னா அப்போ ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்க்கும்ல, சின்ன விஷயம் அது கிடைக்கலன்னா மனசு ஒடிஞ்சிடுவாங்க. புரியுதுங்களா? மனசு ஒடிதல் தான். மனசு வந்து தாங்க முடியாதுன்னு இல்லையா, சென்சிட்டிவான கேரக்டர்னு வாங்க இல்லையா. ஏதாவது ஒரு விஷயம் சின்ன விஷயம் சொன்னாலே அப்படியே அழுதுருவாங்க. இது இதற்கெல்லாம் காரணம்னா மனசுக்கு உண்டான விஷயங்கள் தாங்க. நான் எதுக்கு இந்த தற்கொலை முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து பிறக்கிறது என்ன, ஜனன ஜென்ம, அதாவது ஜென்ம ஜாதகம் சொல்லுவாங்க இல்லையா. முக்கியமான விஷயம்னா ப பதவி பூர்வ புண்ணியானாம் சொல்லுவாங்க. ஜனன ஜாதகம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம மு ஜென்மமான லக்னத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லுதுங்க. அது மாதிரி பார்க்கும்பொழுது ப பூர்வ புண்ணியம் ஒரு ஸ்தானம் இருக்குது ஜாதகத்தில். அந்த ஸ்தானம் எதை குறிக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது புத்திரஸ்தானத்தையும் குறிக்கிறது, புத்தி ஸ்தானத்தையும் குறிக்கிறது. அதை பூர்வ புண்ணிய பலன்கள் பற்றின விஷயங்களை பற்றி அதை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், இவங்க போன ஜென்மத்தில் எவ்வளோ பாவம் பண்ணியிருக்காங்க இல்லைன்ற விஷயங்கள். சரிங்க, அதெல்லாமே இன்றைக்கி கஷ்டங்கள்லாம் அனுபவிக்கிறோம் இல்லையா. எதற்காக அனுபவிக்கிறோம்னா, போன ஜென்மத்தில் நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தான் நம்ம ஒரு வீட்டில் பிறக்கிறோம். அப்படின்னும் போது அதே அந்த கர்மா கர்மா என்றால் அந்த செயல்களை நம்ம வந்து கழிப்பதற்காகத்தான் இந்த உலகத்துக்கு நம்ம வரோம். நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களை தீர்த்துட்டு போகணும் இல்லையா. போனால் தான் அடுத்த மறு ஜென்மங்கள் வராமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, கஷ்டங்கள் எவ்வளோ கஷ்டங்கள் வரட்டுமே, லைஃப் is ஷார்ட்டுன்னு வாங்க இல்லைங்க. வாழ்க்கையே முதல்ல குறுகிய காலம், அதில் வேறு தற்கொலை பண்ணிக்கணுமா? இருக்கிறதே அறுபது வருஷமும் எழுபது வருஷமாக தான் வாழ போகிறோம். மிஞ்சி மிஞ்சி போனால் நான் சொல்ல வர்றது. அதுவும் இந்த காலகட்டத்தில் உணவு முறைகள் எல்லாமே மாறிடுச்சு வேறு. அதில் நீங்கள் இந்த வருஷம் வரைக்கும் வாழ்றது நூறு வயசுக்கு சமானம் மாதிரி ஒரு விஷயம். ஸோ அதுலேயும் நீங்கள் வேணாம், இந்த வாழ்க்கையை வேணாம்னு சொல்லி முடிச்சுக்கிறாங்க இல்லையா. அதில் வந்து கோழைன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் வந்து அது கோழையே இல்லை, பயங்கர தைரியம்தான். நமக்கெல்லாம் சின்னதாக இடிச்சிட்டா கூட பயந்துருவோம், மேலேருந்து ஒரு ஹைட்டை பார்த்தா கூட ஆ ஹைட்டுன்னு சொல்லி பயந்து வந்துடுவோம். ஏன்னா உயிருக்கு ஒரு பயம், உயிர் முக்கியன்ற ஒரு விஷயம் நமக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு கோழையானவர்களுக்கும் சரி, எவ்வ எப்பேற்பட்ட ஒரு நபருக்கும் சரி, ஒரு செகண்ட் வந்து இந்த தற்கொலை எண்ணங்கள் வந்து போகக்கூடிய சூழல் எல்லாருக்குமே வந்திருக்கும்.
அதை கடந்து வராங்க தெரியுமா, அதுதாங்க பெரிய விஷயம். ஏங்க இறக்குறது பெரிய விஷயமே இல்லை. இறக்குறது அந்த நிமிஷத்தோட முடிஞ்சிருச்சு, அந்த பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். அவங்களை சார்ந்த அனைத்து விஷயங்களும் முடிஞ்சு. ஆனால் உயிரோட இருந்து சமாளித்து அதை எதிர்கொண்டு வாழ்கிறாங்கல்ல, அதுதான் பெரிய ஒரு சாதனைன்னே சொல்லுவேன். அதற்கு பயந்துக்கிட்டு போ போகிறதுக்காக நம்ம இறக்குறதுல நியாயமே இல்லை. இன்னொரு விஷயம், நம்ம செய்த கர்மாக்களுக்கு ஏற்ப தான் நம்ம பிறக்கிறோம் இல்லையா, அதனால அதனையே வந்து கழித்து விடுங்க. இப்போ யாராவது ஒன்று நம்மளை அடிச்சிட்டானா, நம்மள ஒரு பத்து லட்சம் ஏமாத்திட்டானா, விட்டுருங்க, ஃப்ரீயாகவே விடுங்க. அவன்கிட்ட போன ஜென்மத்தில் வாங்கியிருக்கோம், இந்த ஜென்மத்தை கொடுத்தோம்னு நினச்சிட்டு வெளியே வந்துடணும். இவங்கள வந்து கன்னிங்காக பார்க்கறது, அவங்கள கன்னிங்காக பார்த்துட்டு இருந்தா வேலைக்கே ஆகாதுங்க ஒரு விஷயம். ஆனால் அவன் இன்னைக்கு கர்மங்கள் செய்கிறான் இல்லையா, தவறுகள், அவனுக்கு உண்டான விதி பயன் நிச்சயமாக இருக்கும். அதுவும் அந்த காலத்துலலாம் என்ன சொல்லுவாங்க, சொல்லுவாங்க முக்கியமானதுன்னா மனிதன் வந்து பிரச்சனை பண்ணுவான், அப்பயே நமக்கு பிரச்சனை கொடுப்பான் அப்படின்வாங்க. தெய்வம் நின்று கொள்ளும் சொல்லுவாங்க. இப்போலாம் நின்றுலாம் கொண்ட நின்று கொள்றதுலாம் இல்லைங்க, அப்போவே அப்போவே காமிக்குது. நீங்கள் யாராவது தவறு செஞ்சாங்கன்னு வச்சிங்களேன், ஒரு three months four months six months கழிச்சுட்டு பார்த்து டக்குன்னு அவங்கள பற்றின செய்திகள் உங்களுக்கு வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவன் இப்படி போயிட்டான் ஐயோயோ அப்படின்னு அவனுக்கு நல்லா வேணும்னு கூட மனசுக்குள்ள எல்லாருக்கும் தோணும். இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா அப்பப்போ காமிச்சிக்கிறது, நீங்கள் என்ன பாவம் பண்ணுறியோ மற்றவர்கள் மூலியமாக பழித்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இது வேறு கலியுகம் வேறு, சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் போயிட்டு தற்கொலையெல்லாம் பண்ணிக்க கூடாது. இன்னொரு விஷயம் ஏங்க, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிற, ஒரு பெண்ணுக்கு ஒரு பையன் வந்து லவ் பண்ணுறாங்க, அப்போ சேர்ந்து இருக்கிறது ஒரு சகஜமான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அப்புறம் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணிக்கிறாங்க. திடீர்னு அந்த பொண்ணு காதல் வந்து பிரேக்கப் பண்ணோன்னே அவன் இந்த பிளாக்மெயில் பண்ணுவான் இல்லையா, ஃபோட்டோ காமிச்சிட்டு உன்னை இது பண்ணிவிடுவான் அதை பண்ணிவிடுவான்னா, மெயினான காரணம் என்ன சொல்லுங்கள், கோழை. அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு பயத்தில் இறந்துறாங்க. உங்களுடைய செய்திகள் அப்புறம் வெப்சைட்டில் போட்டுறாங்க, ஆன்லைனில் போடுறாங்கன்னு ஒரு பயமுறுத்துறாங்க தெரியுமா? இந்த விஷயங்கள்லாம் வந்து குழந்தைங்க என்ன நினைக்குங்க, முடிஞ்சிச்சு, மான மரியாதை போயிடுச்சுன்னுவாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுடைய உண்மையாகவே அது மாதிரி ஃபோட்டோக்கள் போட்டால் கூட அவங்களுக்கு ஒரு நாள் தான் மக்களுக்கு செய்தி, அடுத்த நாள் அடுத்த செய்தி வந்துடும், அவங்க மறந்துடுவாங்க. புரியுதுங்களா? இது உங்கள் உங்களை பற்றியே நினைக்கிறதுக்கு அவங்களுக்கு அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. நம்மளுடைய அவனவன் கடமைகளை செய்கிறதுக்கே நமக்கு டைம் இல்லை, நம்ம வேலையை தள்ளி போட்டுட்டு தானேங்க இருக்கோம். புரியுதுங்களா? அதனால் இவன் பார்த்துருவானோ அவன் பார்த்துருவானோ நினைக்கூடாது. எவன் பார்த்தாலும் தப்பு இல்லை, நான் ஒன்றும் தப்பு செய்யலை, எனக்கு பிடிக்கல வெளியே வந்துட்டு அவன் இது மாதிரி தப்பாக பிளாக்மெயில் பண்ணான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, உங்கள் ஆசிரியர்கிட்ட போய் முறையிடுங்க, இல்லைன்னா கவுன்சிலிங் பண்ணுறாங்களே அவங்ககிட்ட போய் பேசுங்க, என்ன சஜஷன் பண்ணலாம், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத போய் பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு உடனே வந்து டக்குன்னு தற்கொலை முயற்சி போகக்கூடாது. அது மாதிரி கா காதல் தோல்வியில் இறக்குறாங்க இல்லையா, அவங்களும் அது மாதிரி செய்யக்கூடாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, காதல் ஒரு மென்மையான ஒரு விஷயம்தான். நீங்கள் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, ஐயய்யா இந்த மூஞ்சியை நம்ம பார்த்தோம்னு சொல்லி சிரிப்பு வந்துடும்.
இதுக்காக நம்ம அலைஞ்சிட்டு இருந்தோம்னு கூட உங்களுக்கே, அதாவது அழுத நேரங்கள் எல்லாம் தனியாக நின்று யோசிக்கும் போது அது வந்து உங்களுக்கு சிரிப்பை தரும். அது சிரித்த நேரங்கள்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழற மாதிரி ஃபீல் ஆகும். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம் லைஃபெல்லாம் ஜாலியாக, ஃப்ரெண்ட்ஸோட காலேஜ்லாம், காலேஜ் வாழ்க்கை என்னப்பா எப்போ தான் காலேஜ் முடியும்னு நினைப்போம். இப்போ காலேஜ் முடிச்சோன்னா ஃபீல் பண்ணுறோம், ஐயோ காலேஜ் லைஃப் செம்ம லைஃபாக இருந்துச்சு, ஸ்கூல் லைஃப் அதை விட சூப்பராக இருந்துச்சுன்னெலாம் நம்ம ஃபீல் பண்ணுவோம். எப் எப்போ நம்ம சம்பாதிக்க ஆரம்பித்தோமோ அப்போவே கஷ்டம் வந்துருச்சு. அப்போ பணம் இல்லாதப்போ சந்தோஷமாக இருந்து பணம் இப்போ இருக்கும்போது சந்தோஷம் இல்லை. சரிங்க, எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் போயாகணுன்ற ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கும், பின்னாடி வந்து அது ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி. இதற்கும் ஜாதகத்திற்கும் என்ன தொடர்புன்னு நீங்கள் கேட்குறது நல்லா புரியுது, நல்லா கேளுங்க. ஏன்னா மனசுக்கு கிரகம் எது? சந்திரன். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போய் இருந்தால் மனம் கெட்டு போயிடும். இப்போ ஒரு தற்கொலை முயற்சி பண்ணணுன்ற ஒரு எண்ணங்கள் வருது, என்னது? சந்திரன் மனசுக்கு மனோகாரகன் கெட்டு போயிருந்தால் தான் வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த புத்திஸ்தானம் சொன்னல, பஞ்சமஸ்தானம், அந்த இடம் கெட்டு போயிருந்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு அது மாதிரி வருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல பாவகிரகங்கள் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதுவும் அது மாதிரி எண்ணங்கள் தூண்டும். அது முக்கியமாக சொல்ல வந்த ராகு கேதுக்கள், அது வந்து லக்னத்துலேயும் ஒரு அது அதான் நாகதோஷம்னே சொல்கிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், நிறையா தற்கொலை ஜாதகங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பார்த்தா இந்த நாகதோஷம் உள்ளவங்களுக்கும் நிறைய இந்த எண்ணங்கள் வருது. அதனால் அந்த சிந்தனையை வந்து மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நாகதோஷம் உள்ளவங்க சாதனையாளராகவும் ஆகுறாங்க, அதே நாகதோஷம் இருக்கவங்க இப்படி சின்ன விஷயத்தில் இப்படி போயிடுறாங்க. ஆனால் தயவு செய்து அந்த எண்ணங்களை இருந்து நம்ம வெளியே வரணும்னு பார்த்தீங்கன்னா, இன்று நம்முடைய செய்திகள் நாளை வந்து அவங்களுக்கு காமெடியாக கூட போகலாம், மறந்துடுவாங்க. தமிழ்நாடு மக்களை பற்றி உங்களுக்கு தெரியாதா? தமிழ்நாடு விடுங்க, நிறைய பேர் வந்து மறந்துடுவாங்க விஷயங்கள். அதனால் நம்மளுடைய வாழ்க்கை எது நடந்தாலும் நான் வாழ்வேன் அப்படின்னு ஒரு ஒரு வைராகியத்தை வச்சுக்கணும். உயிர் இருக்கா, நம்ம உயிர் நம்ம இருந்தால் தானங்க எல்லாம் சம்பாதிக்க முடியும். பணம் போகட்டும், கடனாகட்டா, கடன் தொல்லையா, தற்கொலை அப்படிலாம் போகாதீங்க, இருக்கட்டும், நம்ம சம்பாரிச்சு அவனுக்கு கொடுக்கலாம், பல மடங்காக கொடுக்கலாம். அந்த தைரியத்தை உள்ளே கொண்டு வாங்க. பணம் யாருங்க கண்டுபிடிச்சது? இப்போ ஒரு கம்ப்யூட்டர், முக்கியமான சாதனங்கள்லாம் யார் கண்டுபிடிச்சது? நம்முடைய சாதாரண மூளையிலேருந்து கண்டுபிடிச்சது தான் இத்தனை சாதனங்கள். அதையே நம்ம கண்டுபிடிச்சா நம்ம இதெல்லாம் அடைக்க முடியாதா? இல்லையா? முடியும், முடியுன்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் வைங்க, நிச்சயமாக சூப்பராகவே இருக்கலாம். இந்த பஞ்சமஸ்தானம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்தானாதிபதி இந்த சந்திரன் கெட்டு போகிறது, இவ்வாறான விஷயங்கள் தான் தற்கொலை முயற்சிக்கு எண்ணங்கள் வருது. அந்த தசாபுத்தி சொல்லுவாங்களே, காலகட்டம் வரும்பொழுது தான் இந்த எண்ணங்கள் வருது. அதுக்கு தான் கண்டம்ன்ற ஒரு பேரை வச்சான். அந்த கண்டங்களை வந்து தாண்டிடுச்சுன்னா போதும்பாங்க இல்லையா, கண்டத்திலிருந்து பொழைச்சிட்டாரு அப்படின்னு. அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தற்கொலை பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன் பயமுறுத்துவாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு போய் பொழைச்சிட்டு வந்துடுவாங்க, நமக்கே சிரிப்பு வரும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசவே மாட்டாங்க, திடீர்னு பார்த்தா இறந்துட்டான்வாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களோட கர்மாக்களை பொறுத்து தான். ஏன்னா நீங்கள் வந்து தற்கொலை பண்ணிட்டீங்கன்னா திருப்பியும் வந்து இன்னொரு மறுபிறவி எடுத்து திருப்பி ஃபஸ்ட்லேருந்து எல்கேஜிலேருந்து படிக்கிற கதை தான் பிரச்சனைகள் வரும். அதனால் தயவு செய்து நமக்கு வரக்கூடிய துன்பங்களை இப்போவே அனுபவிங்கன்ற கஷ்டத்தை அனுபவிங்க, க கழிக்க கற்றுக்குங்க. அது கற்றுக்கும் போது கற்றுவா மனசு பக்குவமாகும். நமக்கு நிச்சயமாக நல்லது செய்யும்போது ஏதோ ஒரு விஷயத்தில் நமக்கு ஒரு நூல் கிடச்சி இன்றைக்கி வேணால் கஷ்டமாக இருக்கலாங்க, நாளைக்கு பார்க்கும்போது அது ஒரு நல்ல வேறு ஏதோ ஒரு எதிர்காலம் நமக்கு கடவுள் வச்சிருக்கலாம் மறைமுகமாக. நம்ம ஏன் அந்த நாளை மிஸ் பண்ணணும் இல்லையா? அதனால் நம்ம கூடுமான வரை ஜாதக ரீதியாகவும் சரி, பொதுவாகவே நம்ம வந்து மறுபிறப்பெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா தற்கொலை முயற்சியை செய்யாதீர்கள். அது இந்த ஜாதகத்தை இந்த சந்திரன் கெட்டு போகிறது, மனோகாரகன் இப்படி போகிறது, அப்புறம் வந்து பஞ்சமஸ்தானம் புத்திஸ்தானம் கெட்டு இந்த மைண்ட் மாறுறது, ஸ்டெடி மைண்டும் இருக்காது. இன்றைக்கி ஒன்று சொல்லுவாங்கன்னா இது மாதிரி இருக்கவங்களுக்கு தான் அந்த எண்ணங்கள் வரும். அதனால் கூடுமான வரை வந்து நீங்கள் அதுவும் தற்கொலை முயற்சி பண்ணுறாங்கல்ல, பண்ணதுக்கப்புறம் அது உயிர் காப்பாற்றணும்னு நினைப்பாங்கல்ல, அப்போ முடியாது அவங்களாலேயே நினச்சா கூட. அது ஒரு முக்கியமான விஷயம். துடிக்கிறாங்கல்ல, அந்த துடிக்கும் போது நான் என்னை யாராவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அந்த ஆத்மா ஃபீல் பண்ணும் பாருங்க, அது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். கூடுமான வரை வாழ்ந்து காட்ட பழகுங்க. என்ன நடந்தாலும் எத்தனை பிரச்சனை, என் கல்யாணமே ஒரு பேருக்கு ரெண்டு கல்யாணம் நடந்திருக்கும் டைவர்ஸ் ஆகிருக்கும், மூணு கல்யாணம் நடந்திருக்கும் டைவர்ஸ் ஆகிருக்கும், பத்து கல்யாணம் கூட ஆனவங்க இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். வாழ்க்கையில் நீங்கள் சூப்பராக சிரிச்சிட்டு ஜம்முன்னு வந்து பேட்டி கொடுத்துட்ருக்காங்க, அதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரே இல்லைன்னுவாங்க. அவங்க வாழ்ந்து காட்டுறதை பார்த்துட்டு நம்மளாம் ஒரு பா கிரேட் அப்படின்வாங்க இல்லையா, அவங்களும் ஒரு இன்ஸ்பிரேஷனாக கூட எடுத்துக்கோங்க. தவறாக நான் சொல்ல வரல, நம்ம அது மாதிரி போகணும்னு நான் உங்களுக்கு அறிவுரைப்படுத்தலை. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களாம் அதை எதிர் எதிர்கொண்டு வராங்க இல்லையா, வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு எவ்வளோ அதுவும் பெண்ணாக இருந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களாம் வந்து அவமானப்பட்டா டெய்லி தற்கொலை பண்ணிக்கணும்வாங்கல்ல, அது மாதிரி விஷயங்கள் தான். வாழ்ந்து காட்ட பாருங்கள். நன்றி, வணக்கம்.